Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட நைட் ரொட்டீன் பார்க்க போறீங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கொஸ்டின், அக்கா நான் வீட்டில் இருந்து எவ்வளோ வந்து சம்பாதிக்க முடியும்? பிகினராக இருக்கவங்களுக்கு இந்த டவுட் இருக்குது. வீட்டில் இருந்து என்னால் தினமும் வந்து சம்பாதிக்க முடியுமா? டெய்லி வந்து ஆர்டர் வருமா? அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதுக்கான வீடியோவாக தான் இது இருக்க போகுது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். வீட்டிலேருந்து தைக்கிறவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து ப்ளவுஸ் நிறைய வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு வந்து தெரியல. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து நிறைய ப்ளவுஸ் வருது, ஒரு சிலருக்கு வந்து வரமாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரியுமே கமெண்ட் பண்ணுறீங்க. வர்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய ப்ளவுஸ் வரும்போது இப்போ நம்ம வந்து நார்மலாக இப்போ தான் தச்சு பழகிருக்கோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு சில பேருக்குலாம் அரை நாள் நான் ஒரு ப்ளவுஸ் தைப்பேன்பாங்க. ஒரு சிலர் ஒரு நாள் ஃபுல்லாக நான் ஒரு ப்ளவுஸ் தைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்ககிட்ட நான் ஒரு 5 ப்ளவுஸ் வருது அப்படின்னா நம்ம 5 நாள் எடுத்துக்கிடுவோம். இதே இது வந்து நம்ம வந்து பழகிருக்கோம், ஒரு வருஷமா நான் தச்சு பழகிட்டேன்க்கா, எனக்கு வந்து ஒரு நாளைக்கு 4 ப்ளவுஸ் வரைக்கும் என்னால் தைக்க முடியும் அப்படின்னு சொல்றவங்க கொஞ்சம் சீக்கிரமா தைப்பாங்க. நம்ம ப்ளவுஸ் வந்தாலும் வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எத்தனை ப்ளவுஸ் வந்திருக்கு, அவங்க என்ன கரெக்ஷன் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் வந்து கரெக்டாக எழுதணும். இன்னொன்று, நம்ம வந்து அமௌண்ட் வாங்குறது வந்து கொஞ்சம் கம்மியாக வாங்கணும். அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பக்கத்தில் இருக்கவங்க எவ்வளோ வாங்குறாங்கன்னு கேட்டு அதுலேருந்து ஒரு 10 ரூபாயாவது கம்மியாக வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்டர் வர ஆரம்பிக்கும். இன்னொன்று, வீட்டில இருந்து தைக்கிற டெய்லர்ஸ்ட்டை வந்து நிறைய பேர் வந்து எனக்கு மிஸ்டேக்காக சொல்றது என்ன அப்படின்னா, அக்கா என் ப்ளவுஸை கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு, அந்த டெய்லர் தரவே இல்லை, அதனால தான் நான் உங்ககிட்ட வேற ப்ளவுஸ் கொடுத்துருக்கேன்க்கா, நீங்களா சீக்கிரம் தைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இந்த தப்பு நீங்கள் பண்ணவே கூடாது. ஏன்னா நம்ம ஒரு கஸ்டமர் வந்து இந்த தேதியில எனக்கு வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னா அந்த டைம்ல நம்ம கரெக்டாக கொடுக்குற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு சில கஸ்டமர் என்ன செய்வாங்க அப்படின்னா கொடுத்துட்டு, அக்கா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது தைச்சுதாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொன்னாலும் அவங்க ப்ளவுஸை தான் நீங்கள் முதல்ல தைக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து அவங்க மெதுவாக தானே கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை எடுத்து வச்சுட்டு மற்றதெல்லாம் தைச்சிக்கிட்டு தான் இருப்போம். அந்த ப்ளவுஸ் வந்து வந்து ஒரு மாதம் ஆயிரும். ஆனால் வெளியில இருக்கவங்ககிட்ட அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் வந்து ப்ளவுஸ் கொடுத்து ஒரு மாதம் ஆயிட்டு இந்த பொண்ணு தரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா நம்ம பேர் வந்து அந்த இடத்துல வந்து டேமேஜ் ஆகும். இன்னொன்று என்ன அப்படின்னா, கஸ்டமர்கிட்ட நம்மளோட நேமை வந்து சம்பாதிக்கணும். என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு கொடுத்தா கொடுத்த டைம்ல கொடுத்துரும், கேட்டா அந்த டைம்ல தச்சு கொடுத்துருவாங்க, எப்போ போனாலும் தச்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதை மட்டும் நீங்க பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை தேடி கஸ்டமர் வருவாங்க. அதே மாதிரி நீங்க வாங்குற ஒவ்வொரு அமௌண்ட்டையுமே எழுதி வைங்க. ஒருத்தங்க கடன் கேட்குறாங்க, இல்லை 200 ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல 100 ரூபாய் கொடுத்துருக்காங்க, 100 ரூபாய் கம்மியாக கொடுத்துருக்காங்கனாலும் எழுதி வைங்க. 2 நாள் கழிச்சு தாரேன்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, கால் பண்ணி கேளுங்க. நம்ம வந்து எதுவுமே வந்து நம்ம வாயை திறந்து கேட்கல அப்படின்னா எந்த விஷயமுமே நமக்கு நடக்காது. அதே மாதிரி ஒரு ப்ளவுஸை வந்து தைக்கிறதுக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸை வந்து முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதை பாதியில போட்டுட்டு வேற ப்ளவுஸ் அவசரம் அப்படிங்கறக்காக தைக்காதீங்க.
அந்த மாதிரி தைச்சிங்கன்னா நம்ம பாதியில் போட்ட ப்ளவுஸை வந்து நம்மளால தைக்க முடியாமல் போயிடும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து என்கிட்ட கேட்குறது, அக்கா நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 6 நாள் வந்து மினிமம் சொல்கிறேன், மேக்ஸிமம் நிறைய சம்பாதிச்ச நாளும் உண்டு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 ப்ளவுஸ் நான் தைச்சேன் அப்படின்னா 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் என்னால் சம்பாதிக்க முடியும். நான் ப்ளவுஸ்க்கு மட்டும் 200 ரூபா வாங்குறேன் அப்படின்னா ஒரு 800 ரூபா என்னால் சம்பாதிக்க முடியும். அது போக சாரீ ஃபால்ஸ் வைக்கிறது, சாரீ முந்தி அடிக்கிறது, அப்புறம் லேஸ் ஏதாவது கேட்டிருக்காங்க, ரோப் ஏதாவது கேட்டிருக்காங்க, இதெல்லாம் தைச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். நம்மளோட திறமை தான் இருக்கு. இன்னொன்று, ப்ளவுஸ் நிறைய வருது என்னால் தைக்க முடியல அப்படின்னு நினைக்காதீங்க. ப்ளவுஸ் நிறைய வர வர நமக்கு வருமானம் தான். அதனால அதுக்கான டைம் வந்து நீங்கள் கொடுத்து தைச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். இவ்வளோ ரூபாய் நம்ம சம்பாதிக்கிறோம், மாதம் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் வரும். மினிமம் வந்து நான் என்ன டார்கெட் பண்ணுவேன் அப்படின்னா, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து எனக்கு ஒரு 5000 ரூபா மாதம் சம்பாதிச்சேன் அப்படின்னா பெரிய விஷயம். இப்போ வந்து அதெல்லாம் இப்போ வந்து எனக்கு மினிமம் வந்து 20 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் நார்மல் டைமிங்லேயே வரும். மற்ற டைமில் வந்து ஒரு 50, 55 அந்த மாதிரி கூட நான் தீபாவளி பொங்கல் டைம்லாம் சம்பாதிச்சிருக்கேன். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு நான் வந்து நான் ஒரு ஆள் தான் தைக்கிறேன், நான் ஒரு ஆள் தான் எல்லாமே பார்க்குறேன். நான் எக்ஸ்ட்ரா எந்த வேலையாலையுமே வைக்கல, வீட்டிலேருந்து தைக்கிறேன். வீட்டில் வந்து எனக்கு என்ன செலவாகும் அப்படின்னா, இந்த மிஷினில் வந்து ஆயில் ஊற்றுறது, அப்புறம் வந்து நம்ம நூல் வந்து வாங்குறது, இந்த மாதிரி செலவு வரும். இது போக நம்ம வந்து லைனிங் வந்து முன்னாடியே வாங்கி வைப்போம், அதுதான் செலவாக இருக்கும். மற்றபடிக்கு மற்ற எல்லாமே நமக்கு வருமானம் தான். அதனால நீங்கள் வந்து தொழிலை வந்து நான் தொழிலாக எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறேன்க்கா, எனக்கு வந்து நிறைய வருமானம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்க கண்டிப்பாக உங்களால் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ உழைப்பு போடுறீங்க, எவ்வளோ நேரம் அதில் செலவு பண்ணுறீங்களோ அதுக்கு தக்கன உங்களால் வருமானம் சம்பாதிக்க முடியும். வீட்டில் இருந்து நம்மளோட குடும்பத்தையும் பார்த்துட்டு நம்மளோட தொழிலையும் நம்மளால் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போக முடியும். நிறைய பேர் வந்து பயப்படுறது என்ன அப்படின்னா, குழந்தைங்க இருக்காங்கக்கா, எல்லா டைமும் என்னால் மிஷினில் உட்கார முடியல, அவங்களையும் பார்த்துட்டு என்னால் மிஷினில் வந்து தைக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, ஸ்கூல் இருக்க டயத்தில் வந்து நம்ம தைக்கணும். எப்போவுமே வந்து பிள்ளைங்களுக்கான தேவையான விஷய இடத்துல நம்ம இடமும் கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உட்காந்து தைப்பாங்க. ஏதோ சமைக்கிறோம், ஏதாவது ஒன்று சமைச்சு ஈஸியாக வைக்கிற மாதிரி வச்சுட்டு அப்படி தைக்கிறவங்களும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் குடும்பத்துக்குமே நீங்கள் வந்து கரெக்டான டைம் கொடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே வந்து நம்ம ஃபேமிலியும் நமக்கு முக்கியம், நமக்கு வருமானமும் முக்கியம். நம்மளால இவ்வளோ முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து தைக்கலாம். ஸ்டார்டிங்கில் தாங்க நான் இருக்கேன், எனக்கு நிறைய ப்ளவுஸ் வர மாட்டேங்குது, ஒரு நாளைக்கு ஒரு 2 ப்ளவுஸ் தான் வருது, இல்லை வாரத்தில் வந்து ஒரு 10 ப்ளவுஸ் வருது அப்படின்னாலும் கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் கம்மியாக தான் வரும், போக போக நமக்கு வந்து ப்ளவுஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நம்ம இப்போ ஒரு கஸ்டமர்கிட்ட தச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கஸ்டமர் 4 பேர்கிட்ட நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, நல்லா தச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா தான் நமக்கு 4 கஸ்டமரோட பழக்கமும் கிடைக்கும், அவங்க மூலியமாவும் 4 பேர் கிடைக்கும். அதனால நீங்கள் எப்போவுமே ஒரு கஸ்டமர்கிட்ட தச்சு கொடுக்கும்போது அந்த ப்ளவுஸ் நீட்டாக இருக்கணும், நம்ம கரெக்டாக தச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தைங்க. ஒவ்வொரு கஸ்டமருமே வந்து 10 பேரை நம்ம கிட்ட வந்து சேர்ப்பாங்க. அப்படிங்கும்போது நம்ம தான் கரெக்டாக தச்சு கொடுக்கணும். நம்ம வேலை நம்ம தொழில கரெக்டாக இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வர ஆரம்பிச்சிரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து டிசைன் நான் தைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றதா நிறைய கஸ்டமர் என்கிட்ட சொல்லியே நான் கேட்டிருக்கேன். கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அது எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்ம ட்ரெயின் ஆகி இருக்கணும்.
நான் வந்து டிசைனர் ப்ளவுஸ் இந்த டிசைன் தாங்க பண்ணுவேன், இந்த டிசைன் தெரியாது அப்படின்னு சொல்லாமல் எந்த டிசைனாக இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணாமே எனக்கு இது வராது, இது தெரியாதுன்னுலாம் சொல்லாதீங்க. அதே மாதிரி டிசைனர் ப்ளவுஸ்க்கு முதல்ல ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஒரு இப்போ நீங்கள் நார்மல் ப்ளவுஸ்க்கு 200 ரூபா வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 50 ரூபாயோ 60 ரூபாயோ சேர்த்து வாங்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இதே இது வந்து உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும், அதுக்கு வந்து ஒரு 300 வரைக்கும் வாங்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா நம்ம வந்து டிசைன் ப்ளவுஸ் கேட்டாங்க அதனால ஒரு ப்ளவுஸ்க்கு 400 ரூபா வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்டிங்லேயே நம்ம அதிகமாக வச்சோம்னா நமக்கு டிசைனர் ப்ளவுஸும் வராது ஒன்று, இன்னொன்று நமக்கு வந்து ப்ராக்டிஸும் கிடைக்காது. அதனால ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து டிசைனர் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ப்ராக்டிஸ் ஆகும். அதனால நீங்கள் எந்த டிசைன் கொடுத்தாலும் தைக்கிற மாதிரி உங்களை தயார்படுத்திக்கோங்க. நிறைய வந்து யூடியூப்ல டிசைன் வந்திருக்கு, நீங்கள் எந்த டிசைன் கஸ்டமர் கேட்டாலும் நம்ம பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து பார்க்கவும் முடியுது, இப்படி பண்ணால் கரெக்டாக வரும் அப்படிங்கிறத பார்க்கவும் முடியும். அதனால தைரியமாக வந்து தைச்சு கொடுங்க. திடீர்னு வந்து ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு சிம்பிளாக ஒரு ஆரி போட்டு கொடுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரி போட தெரியல அப்படின்னா கூட ஆரி போடுறவங்க கூட பழக்கம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க இப்போ வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு ஆரி போட்டுத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா இந்த டிசைன் இப்படிதாங்க்கா வரும், இவ்வளோதான் இருக்கும் பரவாயில்லையான்னு கேட்டுட்டு நம்ம அந்த கஸ்டமர்கிட்ட கொடுத்து தச்சு வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தைக்கிற கூலி வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பழக்க வழக்கமும் நமக்கு இருக்கணும். அதே மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி கேட்குறாங்க அப்படின்னா எம்ப்ராய்டரி பண்ணுறவங்க கிட்டையும் நம்ம கான்டாக்ட்ல இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த ப்ளவுஸும் நம்மளை நம்பி கஸ்டமர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா எதுக்குமே அவங்க வெளியே போகக்கூடாது, நம்ம கிட்ட தான் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க தான் வந்து உங்களை தயார்படுத்திக்கணும். நான் வந்து இதில் என்னோட நைட் ரொட்டீன் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். என்னோட நைட் எப்பவுமே வந்து இந்த ப்ளவுஸை வந்து நான் கட் பண்ணும்போது மணி வந்து 8 மணி தாண்டிடுச்சு. இந்த 6 ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன் அப்படின்னா நாளைக்கு தைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்போவுமே வந்து டெய்லராக இருக்கீங்க, இப்போ தான் வந்து தொழில் கற்றுக்கிட்டீங்க, நான் வீட்டில் இருந்து தைக்க போகிறேன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வந்து முந்தின நாளே வந்து நான் ப்ரிப்பேர்டாக இருங்க. எந்த ப்ளவுஸ் தைக்கணும், எந்த ப்ளவுஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதுல தெளிவாக இருங்க. நம்ம நிறைய ப்ளவுஸ் வந்துட்டு அப்படின்னா நம்ம வந்து குழம்பிடுவோம். சில டைம் வந்து ஒரு ப்ளவுஸ் இருக்கிறதையே மறந்துடுவோம். அதனால நீங்கள் மேக்ஸிமம் எழுதி வச்சுக்கோங்க. எந்த கஸ்டமர் அமௌண்ட் கொடுக்குறாங்க கொடுக்கல இதெல்லாமே நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து எல்லா நேரமே நம்ம வந்து கரெக்டாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம நோட்டில் எழுதியிருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து மறக்காமல் இருக்கும், நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால கண்டிப்பாக வந்து இந்த தொழிலில் உங்களால் நிறைய சம்பாதிக்க முடியும். நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியும், முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு கஸ்டமருக்கு தைக்கிறீங்க, அந்த கஸ்டமர் வந்து உங்ககிட்ட எனக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை இன்னொரு தடவை நம்ம வந்து சரி பண்ணி கொடுத்துமே சரியில்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள வேற கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து கொடுக்க சொல்லிடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சில பேருக்கு வந்து ரொம்ப வந்து நான் ஒரு சில கஸ்டமரை பார்த்தாலே பயப்படுவாங்க. ஐயோ நம்ம தச்சு கொடுத்தோம் அப்படின்னா எப்படியும் ஒரு 10 தடவையாவது ப்ளவுஸை கையில் கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். அந்த மாதிரி கஸ்டமரை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து தச்சு பழக நம்ம தச்சு கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கஸ்டமர் வரும்போது நமக்கு தைக்கிறதுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடும். அதனால ஒரு தடவை தச்சு கொடுங்க, அவங்களுக்கு பிடிக்கல, எனக்கு இந்த தப்பு இருக்குங்காங்க, அடுத்த ப்ளவுஸ் நான் கரெக்ட் பண்ணி கொடுக்குறேன், அதுவுமே பிடிக்கலன்னு சொல்கிறாங்கன்னா அக்கா நீங்கள் வேற யார்ட்டா தைச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாரோட தையல் வந்து பிடிக்காது. ஒரு சிலர் வந்து இவங்ககிட்ட தைச்சாதான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அவங்களுக்கு அவங்ககிட்ட தைச்சாதான் கரெக்டாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து உங்களை குறை சொல்கிறாங்க அதனால நான் டைலர் இல்லை அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்கள் தையல் பிடிச்சிருக்கு, உங்கள்கிட்ட இப்படி தைச்சா எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் தச்சு கொடுத்து பழகுங்க. அதுதான் உங்களை வந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போகும். அதே மாதிரி நிறைய கான்டாக்ட் வந்து வச்சுக்கோங்க. ஒரு புது டிசைன் தச்சிங்க அப்படின்னா அது வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க. ஏன்னா என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 600 கான்டாக்ட் வேறு இருக்குது. அதனால இந்த தொழில் நிறைய சம்பாதிக்க முடியும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.